Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, V A O assistant, அதாவது வில்லேஜ் அசிஸ்டண்ட்டோட interview டேட் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு கவர்மெண்ட்லேருந்து அஃபிஷியலாக வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் மாவட்டத்துலேயுமே இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஸோ கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு எப்படி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் இது full and full. So interview letter எப்படி இருக்கும் அப்படிங்கிற வீடியோ கேட்டிங்கன்னா, அது நான் பார்ட் ஒன் வீடியோ ஆல்ரெடி போட்டுட்டேன். ஸோ அது ஒரு டைப்பான இன்டர்வியூ கால் லெட்டர். ரெண்டாவது டைப் இன்டர்வியூ கால் லெட்டருமே ஒரு சப்ஸ்கிரைபர் நமக்கு அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில் வேணும்னாலும் சொல்லுங்கள், அதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஸோ இந்த interview லெட்டர் சேஞ்ச் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனுமே நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான் அமைச்சிருக்காரு. பட் அவர் வந்து அவரோட பேர் மென்ஷன் பண்ணாமல் பிஎஸ்என்எல் அப்படிங்கிற ஒரு அஃபிஷியல் இதுலேருந்து தான் நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த டேட் சேஞ்ச் வந்து இந்த லெட்டர் வந்து அவருக்கு போஸ்டர் தான் கிடச்சிருக்கு. அவர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறாரு. ஸோ இங்கேயே அவங்க போட்டுட்டாங்க, கிராம உதவியாளர் பணிக்கான நேர்முக தேர்வு ஒத்தி வைக்கப்படுகிறது. ஸோ இது வந்து எழுத்து மற்றும் நேர்முக தேர்வு ரெண்டுமே தூத்துக்குடியில் டேட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்டேருந்து வெளியில வந்திருக்கிற ஒரு நியூஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது எந்தெந்த ஊருக்குன்னு போட்டிருக்காங்க. ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர், அந்த மாதிரி எந்தெந்த ஊருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடக்க இருந்த அந்த கிராம உதவியாளர் பணிக்கான தேர்வு அது வந்து பேசிக்காக அது ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஃபுல் டீட்டெயிலுமே கொடுத்துட்டாங்க. பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அந்த இது இந்த தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல நோ அப்ளிகேஷன் அப்ளை பண்ணலாங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து எப்போனா பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமையிலேருந்து ரிட்டன் எக்ஸாம். ரிட்டன் எக்ஸாம்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எழுத்து மற்றும் வாசிப்பு தேர்வு நடைபெற இருந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதியிலேருந்து அவங்களுக்கு இன்டர்வியூ நடைபெறதா இருந்துச்சு. ஸோ தவிர்க்க முடியாத காரணத்தினால இந்த நேர்முக தேர்வு வந்து ஒத்தி வைக்க வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன தவிர்க்க முடியாத காரணம் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க, எஸ்ஐஆர். ஸோ இந்த எலெக்ஷன் வர்றதுங்கிறதுனால எஸ்ஐஆர் ஃபார்ம் எல்லாமே எலெக்ஷனுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஃபில் பண்ணி கொடுத்து வெரிஃபை பண்ணணுங்கிறது எலெக்ஷன் கமிஷன் அண்ட் கவர்மெண்ட்டோட ஆர்டர். ஸோ அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கிறதுனால தான் இது கண்டிப்பாக இப்போ வந்து ஒத்தி வச்சுட்டாங்க. இது இது வந்து தூத்துக்குடிக்கு மட்டும் கிடையாது. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருவர் வந்து திருவள்ளூர்ல இருக்காரு, ஒருத்தவங்க கடலூர்ல இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே இதே இன்ஃபர்மேஷன் தான் சொன்னாங்க. நிறைய பேர் கமெண்ட்டை திருவள்ளூர் வரல, திருவாரூர் வரலன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே ஏன் வரலன்னா எஸ்ஐஆர் ஃபார்ம்னால தான். எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் மந்த்தில் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும். ஸோ டிசம்பர் மந்த்தில் அது முடிஞ்சப்பறம் நெக்ஸ்ட் இயர்லேருந்து தான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் அண்ட் இன்டர்வியூ ரெண்டுமே நடக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நம்மளால முடிஞ்சது என்னென்னா இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது, கண்டிப்பாக போய் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எப்படி வரும்? ஸோ தூத்துக்குடி மாவட்டத்தில் டேரெக்டாக போஸ்ட் மூலியமே அப்ளை பண்ண எல்லாருக்குமே இதை அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னொரு திருவள்ளூர் அண்ட் திருவாரூர் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லையுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு சில தாலுக்கால இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க டேட்டு. அவங்க எல்லாருமே அப்ளை பண்ணுறப்ப ஃபோன் நம்பர் என்ன கொடுத்துருந்தாங்களோ அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி நேராகவே சொல்லிட்டாங்க. ஏன்னா இது வந்து இன்டர்வியூ டேட்டு தான் அந்த மாவட்டத்துலலாம் சேஞ்ச் ஆன மாதிரி சொன்னாங்க. ஸோ இன்டர்வியூக்கு வரப்ப ஃபோன் நம்பர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஃபோன் நம்பருக்கு டேரெக்டாகவே கால் பண்ணி இன்டர்வியூ இப்போ சனிக்கிழமை நடக்க இருந்துச்சு. ஸோ இந்த சனிக்கிழமை நடக்கிற இந்த இன்டர்வியூ வந்து போஸ்ட் பண்ணிட்டோம். அந்த டேட் இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ அது என்னைக்கு கன்ஃபார்ம் ஆகுமோ அதை நாங்கள் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் மாவட்டத்தில் எப்போ வருது, டிலே ஆகுதுங்கிறது நீங்கள் இப்போ கொஞ்சம் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். ஸோ மீன்வைல் நீங்கள் என்ன பண்ணலாம், பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கான அந்த போஸ்டிங் வேலை வந்து கண்டினியூஸாக போயிட்டுருக்கு. ஸோ அதோட இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான வேலை வந்து கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் ஹை சான்ஸ். இந்த விஓ அசிஸ்டண்ட்டோட அதுக்கு சேலரி அதிகம். பட் விஓ அசிஸ்டன்ட் நிறைய ப்ரொமோஷன் ஆகி போயிட்டே இருக்கலாம், அதுதான் டிஃப்ரென்ஸ். ஸோ நான் நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடுறது, உங்களுக்கு வந்து டைப் டூ கால் லெட்டர் வேணுமா, இந்த வீடியோ எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி இன்டர்வியூ முடிஞ்சிடுச்சு, உங்களுக்கு ஆல்ரெடி வந்து எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, உங்கள்கிட்ட அந்த கால் லெட்டர் இருக்குது, இல்லை ஆஃபர் லெட்டரே வந்துருச்சு, ஆர்டர் காப்பி வந்துருச்சுன்னா உங்களால் முடிஞ்சால் உங்கள் நேமை ஹைட் பண்ணிவிட்டு அதை என்னோட மெயில் ஐடிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் இதே மாதிரி அடுத்தடுத்த வர சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே சொல்கிறோம். இது வந்து பேசிக்காக எதுக்குன்னா ஹெல்பிங் ஈச் அதர் அப்படின்னா என்னென்னா நம்மளால முடிஞ்ச ஒரு உதவி அடுத்தவங்களுக்கு செய்கிறோம், அவ்வளோதான். ஸோ நம்மள மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய பேர் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்கு தான். ஸோ if possible உங்களோட ஃபீட்பேக்கை வந்து என்னோட மெயில் ஐடிக்கு அனுப்புங்க. So all the best. So எல்லாருமே வெயிட் பண்ணுவோம், கண்டிப்பாக இன்டர்வியூ சீக்கிரம் நடக்கும் நம்புகிறேன். So have a great day. Bye bye.